வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது எனது வாழ்க்கை விளக்கம் படித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று பக்கம் ஐம்பத்தி ஒன்பது. அறிவறியும் விளக்கத்தில் எவ்வளவு முன்னேற்றம் அடைந்து வந்தேனோ அந்த அளவிற்கு என் வாழ்க்கையில் பல தடைகளும் சிக்கல்களும் உருவாகிக் கொண்டே இருந்தன. எனது இல்லத்தரசி என்னை இரண்டாம் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமென நாளுக்கு நாள் அழுத்தமாக வற்புறுத்தி கொண்டிருந்தாள். நான் காலம் கடத்தி கொண்டே வந்தேன். ஒரு நாள் காவேரி எனும் மாத இதழில் ஒரு கதை வெளியாகி இருந்தது. அதை படித்து முடித்த என் துணைவி அவ்விதழை என்னிடம் கொடுத்து அந்த கதையை படித்து பார்க்கும்படி கூறினாள். படித்தேன். என் கண்களில் நீர் மல்கியது. அக்கதையின் சுருக்கம் இதுதான். அன்பு நிறைந்த கணவன் மனைவி இருவரும் மகிழ்ச்சியோடு வாழ்க்கை நடத்தி வருகிறார்கள். அவர்களுக்கு திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் குழந்தை பிறக்கவில்லை. உற்றாரும் மற்றவர்களும் அப்பெண்ணை தூற்றுகிறார்கள். மலடி என்று மனம் நோகும்படி பழித்து கூறுகிறார்கள். அவள் உளம் நொந்து விட்டது. கணவனை வணங்கி, அத்தான், நீங்கள் வேறு ஒரு பெண்ணை இரண்டாம் மனைவியாக திருமணம் செய்து கொள்ளுங்கள். என் மீது பழிச்சுமையும் இறங்கும். நம் குடும்பத்துக்கும் ஒரு குழந்தை பேறு உண்டாகும் என்கிறாள். கணவன் மறுத்து பேசி அவளுக்கு ஆறுதல் கூறி வருகிறான். உன்னை தவிர வேறு ஒரு பெண்ணை என் வாழ்வில் பங்கு கொள்ள விரும்பவில்லை என்று உறுதியாக கூறிவிடுகிறான். நான் இறந்து விட்டால் அப்போது நீங்கள் மறுமணம் செய்து கொள்வீர்கள் அல்லவா என்று கேட்கிறாள். இவ்வாறெல்லாம் வீண் கற்பனையில் ஏன் மனதை புண்படுத்திக் கொள்ளுகிறாய்? அமைதியோடு இரு என்று கூறிவிட்டு கணவன் வெளியே போய்விடுகிறான். அன்று இரவு அவன் வீட்டுக்கு வந்தபோது மனைவி வீட்டில் இல்லை. தேடி பார்த்தார்கள், எங்கும் காணவில்லை. மறுநாள் காலையில் காவேரி ஆற்றோரத்தில் அவள் பிணம் ஒதுங்கியிருந்தது என்ற செய்தி வருகிறது.
இதுதான் கதை. பாருங்க, அருட்தந்தையினோட வாழ்க்கை எத்தனை ஒரு சோதனைகளுக்கு உள்ளாகி இருக்கிறது. ஒரு பக்கம் அவர் தத்துவத்தில் ஆழ்ந்து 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 சென்று கொண்டிருக்கிறார். நாம் பார்த்தோம், அத்வைதம், துவைதம், விசிஷ்டாத்வைதம் எல்லாம் அவருக்கு தெல்ல தெளிவாக புரிந்து விடுகிறது. ஆனால் குடும்ப வாழ்வில் எத்தனை தடைகள், சிக்கல்கள், பொருளாதார போராட்டம் மிகப்பெரிய போராட்டமாக இருந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் அதுல முன்னேறி வந்து கொண்டிருக்கிறார். அதற்குள் குழந்தை பேரின்மை என்பதற்காக சமுதாயம் இழித்து பழித்து கூறுகிறது. இவருக்கு நாள் முழுவதும் வேலை, போதாக்குறைக்கு ஆராய்ச்சி வேறு. ஆனால் அருளன்னை லோகாம்பாள் அவர்கள் என்ன செய்வார்கள்? இந்த ஊர் பேசுகிற பேச்செல்லாம் அவங்க கிட்ட தானே. அந்த உள்ளம் எவ்வளவு நொந்து போகிறது. இந்த கதை படித்ததும் அம்மாவுக்கு ஒரு பெரிய, இந்த சொல்லுவாங்கல்ல, கடல்ல மூழ்குகிறவனுக்கு ஒரு துரும்பு கிடைச்சா கூட போதும்னு, அப்படி அம்மாவுக்கு இது ஒரு பெரிய ஆறுதலை தருகிறது. அதை கொண்டு வந்து இவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. அருட்தந்தைக்கு கதையை படிக்க படிக்க கண்களில் நீர் மல்குகிறது. தொடர்ந்து படிப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.